Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் நியாயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார் சீக்கிரத்திலே. ஆதார வசனம் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29-30 வசனங்கள். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஒளியின் பிள்ளைகளே, இந்த வசனம் ஒரு தனிப்பட்ட நபர் அவரோடு உள்ள ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை பற்றி பேசப்படுகிறது. கடந்த காலத்தில் தனக்கு ஆண்டவர் செய்ததை அந்த மனிதன், நானும் நீங்களும் தான் பேசுகிறான். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19வது வசனம். எத்தனையோ எதிர்ப்புகள், அதன் மத்தியிலும் கர்த்தர் ஆதரவாயிருந்தார், தப்புவித்தார், விசாலமாக்கினார். நினைத்து பாருங்கள். தற்போது இருள் சூழ்ந்து கொண்டது, ஒன்று புரியவில்லை, தெரியவில்லை, ஏன் இந்த இருள் என்று கேட்பதற்கு பதிலாக அவர் எப்படிப்பட்டவராக இந்நாள் வரை நமக்கு இருந்தார், நடத்தி வந்தார், மரண பரியந்தம் நான் உன்னோடு இருப்பேன், வழி நடத்துவேன் என்றல்லவா சொன்னார். சங்கீதம் 48:14. இப்போது மறந்துவிட்டாரா என்ன? இல்லை, இல்லவே இல்லை. அவர் சூரியனும் கேடகமுமானவர். அவர் நமக்கு வெடிவெள்ளி நட்சத்திரம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். சங்கீதம் 34:5 என்றல்லவா வேதம் சொல்கிறது. ஆகவே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், நான் இருளில் அமர்ந்தாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும் என்றல்லவா வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். மீகா 7:8. இப்படி வாக்குகள் இருக்கையில் நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று நமது இருளையும் ஆற்றாமையும் அவரிடம் சொல்ல வேண்டும். இதற்கு பரிகாரம் கிடைக்கும், வெளிச்சம் வெளிப்பாடு கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும். சொல்லுவோம். நாம் தான் விளக்கு நடத்தி செல்ல வேண்டுமே ஒழிய விளக்கு நம்மை தேடி வராது. பிரச்சனைக்கு சொல்யூஷன் அங்கேயே இருந்தாலும் நமக்கு கண்கள் இருந்தாலும் கர்த்தர் திறக்காவிட்டால் நம்மால் எதையும் காண முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 15-19 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஆகார் தன் பிள்ளை தாகத்தினால் சாவதை காண முடிவதில்லை என்று அழுகிறாள். கர்த்தர் அவருடைய கண்களை திறந்தார். அங்கேதான் ஒரு நீரூற்று இருந்தது, ஆனால் அவளுக்கு அது தென்படவில்லை. பாருங்கள், பிரச்சனையே சிந்தித்து கொண்டு இருளையே யோசித்து கொண்டு அதை பற்றியே பேசி கொண்டிருந்தால் விடை அங்கேயே இருந்தாலும் அருகிலேயே இருந்தாலும் நமக்கு தெரியாது. யோபுவுக்கு எல்லாம் இருள். ஏன் இப்படி நடக்கிறது? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. போதாதற்கு நண்பர்கள் 3 பேரும் மாறி மாறி, நீ தவறு செய்திருப்பார், பிள்ளைகள் தவறு செய்திருப்பார்கள், அதனால்தான் ஆண்டவர் தண்டிக்கிறார், பாவம் செய்திருப்பாய் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். எப்பக்கம் திரும்பினாலும் இருள். யோபு 9ஆம் அதிகாரம் 11 சொல்கிறான், இதோ அவர் என் அருகில் போகிறார், நான் அவரை காணேன், அவர் கடந்து போகிறார், நான் அவரை அறியேன் என்றவன் சுதாரித்து கொண்டான்.
சுதாரித்து கொண்டு ஒருவன் பேசுகிறான் பாருங்கள். யோபு 17:11, 12 வசனங்களில் பின் முற்றிலும் வெளிச்சமாகிய தேவனுக்கு நேராக தன் சிந்தையை எண்ணங்களை திருப்புகிறான். யோபு 19ஆம் அதிகாரம் 25, 26, 27 வசனங்கள் தைரியமாக தேவனை பற்றி பேசுகிறான். இன்னும் இருள்தான், இருளாகவே தான் இருக்கிறது, இன்னும் வெளிச்சம் வரவில்லை. ஆனால் அவன் சிந்தனையை இருளிலிருந்து விடுவித்து கொண்டான், பீத்து கொண்டான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் பார்ப்பேன், என் கண்களே அவரை காணும் என்கிறான். இதுதாங்க நமக்கு வேண்டும். இருளை வெளிச்சமாக்க நம்மாலும் முடியாது, எந்த மனிதனாலும் முடியாது. நமக்கு விளக்காய் இருப்பவர் நமக்கு வழியை காட்டுகிறார். அந்த வழி அவருக்கு மட்டுமே தெரியும். 1 கொரிந்தியர் 10:13 தப்பித்து கொள்ள வழியை உண்டாக்குகிறார். வழி இல்லாவிட்டால் ஒரு புதிய வழியை உண்டாக்கி தருவார். இஸ்ரவேலுக்கு செங்கடலை பிளந்து வழி உண்டாக்கி கொடுத்தது போல இது யாருடைய சிந்தையிலும் புலப்படாத வழி. அப்படி உங்களுக்கு அடைபட்டிருக்கிற வழியை திறந்து கொடுப்பார். அங்கேயே தீர்வு இருக்கும், நமக்கு தெரியாது. ஏனென்றால் நாம் இருளையே நோக்கி கொண்டிருப்பதால் அங்கேயே இருக்கும் தீர்வை காட்டுவார். எதுவுமே இல்லாவிட்டால் புதிய வழியை திறந்து காட்டுவார். நம்புங்கள். 2 சாமுவேல் 22:30 சொல்வது போல இருளாக இருந்ததால் தப்பித்துக் கொள்ள எதிரே இந்த மதில் கூட நமக்கு தெரியவில்லை. விளக்காயிருக்கிற கர்த்தர் வந்தவுடன், நம்மோடு இடைப்பட்டவுடன் எதிரே இருக்கும் மதில் தெரிகிறது. தாண்டி போக பலனும் உண்டாகிறது. நாம் நமது கால்களை மான்கள் போலாக்கி உயர்தங்களில் நம்மளை நிறுத்துகிறார். கால்களுக்கு பலன் கொடுக்கிறார். அப்படி என்றால் ஆத்துமாவுக்கு பலன் கொடுக்கிறார், சரீரத்திலே பலன் கொடுக்கிறார். சமயத்திற்கு ஏற்ற ஞானத்தை கொடுத்து நம்மை பேச வைத்து அங்கே இருக்கும் இருளை போக்க நம்மையே விளக்காக்குகிறார். தானியேலை யோசேப்பிற்கு செய்தது போல உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நாமா இவ்வளவு தைரியமாக வெளியாக பேசுகிறோம், தெளிவாக பேசுகிறோம் என்று. ஆம், ஞானத்தை தருகிறார். அவரே நமக்கு விளக்காயிருந்து இருளுக்குள் இருந்ததை காட்டுகிறார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில் தாவீதிற்கு பெலிஸ்தியனான கோலியாத்தின் பாதுகாப்பற்ற அந்த நெற்றி பொட்டை காட்டினார். கூழாங்கல்லை அடித்தான், அதிலே பதிந்து வீழ்ந்தான். எப்படி எதிரியின் பலவீனத்தை அறிந்து அதே போல அவனை எப்படி வீழ்த்துவது, வார்த்தையில் பிடிப்பது என்பதை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், உணர்த்துவார், காட்டுவார். கர்த்தரே நமக்கு விளக்காயிருந்து செய்ய வேண்டுமானால், நமக்குள்ளே இருக்கும் விளக்கு அணைந்து போகாமல் ஏற்றப்பட வேண்டுமானால், நம்மையே விளக்காக மாற்றி சகலத்திலே ஜெய எடுக்க வைக்க வேண்டுமானால், வெளிச்சமாகவே விளக்காய் இருக்கும் தேவ வார்த்தையை கொண்டு நம்மை சோதித்து பார்த்து தினந்தோறும் எந்த இடத்தில் இருக்கிறோம், எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இனங்கண்டு உடனே வெளிச்சமாகிய தேவனிடத்திற்கு திரும்பிவிட வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும். நீதிமொழிகள் 20:27 நம்முடைய மனசாட்சி கர்த்தர் தந்த தீபம். அதை மழுங்கடித்து விடக்கூடாது, எதையும் போட்டு மூடிவிடவும் கூடாது. எப்பொழுதும் திறந்த புத்தகம் போல தேவனிடம் வர வேண்டும், சொல்ல வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். இதில் நமக்கு தொய்வு இருக்கக்கூடாது. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீ நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிறவர் எங்கள் நியாயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவீராக. நீர் மாத்திரம்தான் கொண்டு வர முடியும், எந்த மனிதரும் கொண்டு வர முடியாது, எங்களாலும் முடியாது. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.